بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அதாவது இன்றைக்கு நம்ம நவீன தௌஹீத்வாதிகள் வைக்கக்கூடிய வாதங்களுக்கான பதில்களை பார்த்து வந்தோம். அதில் வந்து கடைசியாக வந்து இவர்கள் வந்து குர்ஆன் ஹதீஸை வந்து உண்மையான குர்ஆன் ஹதீஸை இவர்கள் மார்க்கமாக பின்பற்றவில்லை, மாறாக வந்து பிஜேன்னு சொல்லக்கூடிய தனிநபருடைய விளக்கத்தை தான் குர்ஆன் ஹதீஸாக பின்பற்றுறாங்கன்னு சொல்லி நம்ம சில விஷயங்களை சுட்டி காண்பித்திருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது, அதை பற்றி நம்ம பேசாமல் விட்டுட்டோம். ஆனால் அது வந்து இந்த தலைப்பில் நம்ம பேச போகிறோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், மார்க்கத்தை விளங்குவதற்கு அரபி மொழி அவசியமா என்கிற அந்த தலைப்பு. அதாவது இன்றைக்கி வந்து இந்த நவீன தௌஹீத்வாதிகள் பல்வேறு விதமான இஸ்லாத்தில் பல்வேறு விதமான குழப்பங்களை உருவாக்கி வைத்திருக்கிறாங்க. இந்த பிஜேன்னு சொல்லக்கூடிய நபர் வந்து என்ன பண்ணிட்டாரு, பல விஷயங்களை எதுவெல்லாம் உண்மையான யதார்த்தமான உண்மையோ அதையெல்லாம் தன்னுடைய நாவாற்றல் மூலமாக அவற்றை எல்லாம் வந்து சுக்குநூறாக உடைத்திருக்கிறார். அதில் ஒன்று தான் இந்த அரபி மொழியுடைய விஷயம். அதாவது நம்ம இலங்கையை சார்ந்த முஃபாரிஸ் தாஜித் ரஷாதின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், சலஃப் மன்ஹஜில் பயணிக்கக்கூடிய, சத்தியத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு அறிஞர். அவர் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு தடவை அவர் பொதுவாக லைவ் போட்டு பேசியிருந்தார். உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிஜேயை பின்பற்றக்கூடிய இலங்கையில் உள்ள சில மக்கள் இருக்காங்க, அவங்க எஸ்எல்டிஜின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவருக்கு வந்து விவாத அழைப்பு கொடுத்தாங்க. அதற்கு முஃபாரிஸ் தாஜித் ரஷாதி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து முதலாவது மார்க்கத்தை படிங்க, அரபியை படிங்க, குர்ஆனை படிங்க, நீங்கள் ஓதக்கூடிய வசனங்களில் வந்து எழுத்து பிழை இருக்கிறது, முறையான உச்சரிப்பு கிடையாது, முதல்ல குர்ஆனை படிங்க, அரபி மொழியை படிங்க. நீங்கள் வாதத்துக்கு வந்தீங்கன்னா ஒவ்வொன்றா உட்காந்து நம்ம விளக்கிட்டு இருக்க முடியாது. மார்க்கத்தை படித்தவங்கள்ட்ட தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு துறை சார்ந்து ஞானம் உள்ளவங்கள்ட்ட தான் வாதம் பண்ண முடியும். அதுதான் வந்து ஒரு பிரயோஜனமான வாதமாக இருக்கும். துறை சாராமல் அரபி மொழியை படிக்காமல் அதனுடைய முக்கியத்துவங்களை முக்கியமான சில அம்சங்களை எல்லாம் படிக்காமல் எப்படி வாதம் செய்ய முடியும் என்று அவர் அழகாக பேசியிருந்தார். இப்போ ஹதீஸு துறையாக இருக்கலாம், ஹதீஸு துறையில் முக்கியமான விஷயங்கள் தெரியணும். அப்போ ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லும்போது இந்த வார்த்தை எந்த கருத்தை நாடி ஹதீஸ் கலையில் சொல்லப்படுகிறது என்று அந்த வாசகத்தை சொல்லும்போது தான் தெரியும். அப்போ வந்து அந்த வாசகம் என்ன என்பதை அங்கே உட்காந்து என்ன செய்ய முடியாது, வாதத்தில் உட்காந்து கொண்டு இப்போ முதுரஜ்னா என்ன, முதுரஜ் என்பது இந்தந்த விஷயத்தில் முதுரஜ் வரும், இதுக்கு உதாரணம் இது என்று விளக்கப்படுத்திட்டு இருக்க முடியாது. அப்போ அந்த துறை சார்ந்து படித்திருந்தால் மட்டும்தான் அந்த துறை சார்ந்து நம்ம வாதம் செய்ய முடியும். இவங்க ஹதீஸை மறுக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஹதீஸ் மறுப்பு வந்து அதில் ஹதீஸ் இருக்குது, ஹதீஸுடைய விளக்கம் இருக்கிறது, அரபி மொழி இருக்கிறது, ஹதீஸுடைய ஷரஹு விளக்க உரைகள் இருக்கிறது, வசனத்தை வந்து கொண்டு வந்து மோத விட்டாங்கன்னா வசனத்துக்கு தஃப்சீர் இருக்கிறது, அந்த தஃப்சீரில் முன்ன பின்ன எது வந்து முன்ன பின்ன இருக்குது, எதை நம்ம எடுக்கணும், அதில் தனிப்பட்ட நாசிஹ் மன்சுகுன்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது, சட்டம் மாற்றப்பட்டது, அந்த சற்று மாற்றப்படாதது என்றெல்லாம் அந்த விஷயங்கள் இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன ஹதீஸ் கலை அதில் வரும். அந்த ஹதீஸ் லைஃபா சஹீஹா அன்று ஹதீஸ் கலையை பேசுவதாருன்னா அதில் சில விஷயங்கள் ஆழமாக பேச வேண்டியிருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து தெரியாமல் எப்படி வாதம் பண்ண முடியும்? அப்போ அது இப்படியெல்லாம் சொன்னதுக்கு இந்த முஃபாரிஸ் சாஜித் நசாதின்னு சொல்லக்கூடிய இந்த அறிஞருக்கு வந்து என்ன பண்ணாங்க, அந்த SLTJ சார்ந்த அப்துல் ராசிக்னு சொல்லக்கூடிய நபர் அவர் வந்து லைவ்ல வந்து பேசியிருக்கிறார், ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதாவது முஃபாரிஸ் வந்து வாதத்துக்கு கூப்பிடுறாரு, அரபி மொழியை படிச்சுட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அதை எப்படி அரபி மொழியை படித்தா தான் வாதம் பண்ணணுமா? அரபி மொழியை படிச்சுட்டு வந்தால் தான் வாதம் பண்ணணும்னா அப்போ நீங்கள் வந்து தற்பெருமையில் பேசுகிறீங்க, உங்களுக்கு அரபி மொழி தெரியும் தற்பெருமையில் பேசுகிறீங்க என்று சொல்லி சம்பந்தம் இல்லாமல், அதாவது ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு மொழி சார்ந்த குர்ஆன் ஹதீஸ் என்பது அரபி மொழியில் இருக்கிறது. அந்த அரபி மொழி சார்ந்து நம்ம பேசுவதாக இருந்தால் அந்த அரபி மொழி ஞானம் வேண்டும் என்கிற அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் என்ன பண்ணுறாரு அவர் பேசக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அதை நீங்கள் பாருங்கள், நம்ம அதற்கான விஷயத்தை பின்னால் பேசுவோம்.
தஃசீரை படித்து முஹத்திஸாக இருந்து கிதாபுகளை ஆய்வு செய்து ஹதீஸ் கலையில சுருத்துகள் எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சு அவர் மிக்சராகி வந்தால் தான் அவரோடு விவாதிப்பேன் என்று சொல்வது இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாத, இன்னும் சொல்ல போனால் ஒரு கிபிரியத்தான மமதை பிடித்த தற்பெருமையின் உச்சத்தை தொட்ட ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது என்பதை நாங்கள் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் சொன்னார்கள், யா நூஹ், நூஹே, கது ஜாதல்தனா ஃபஅக்ஸர்த ஜிதாலனா, நீங்க அதிகமாக நம்மோடு தர்க்கித்து விட்டீர்கள், அதிகமாக விவாதம் புரிந்து விட்டீர்கள். ஃபஅதினா பிமா தஇதுனா இன் குன்த மினஸ் சாதிகீன், நீங்கள் உண்மையாளராக இருந்தால் நீங்க எதை எங்களுக்கு எதிராக வாக்களிக்கிறீர்களோ அதை கொண்டு வாருங்கள் என்று நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக அந்த மக்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த மக்களிடம், உங்களுக்கு வஹி தெரியுமா? நான் பேசுற மொழியில தேர்ச்சி பெற்றவர்களாக நீங்க இருக்கிறீங்களா? உங்களுக்கு அந்த மொழியில இலக்கணம் தெரியுமா? அந்த மொழியில உள்ள சத்துக்கள் என்னன்னு தெரியுமா? அது தெரிந்தால் தானே நான் உங்களுடன் விவாதிக்கலாம் என்று விவாதத்தை புறக்கணித்தார்களா? எது வழிமுறை? அல் குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த விவாத அமைப்பு எப்படி வருது? காபீர்களோடு விவாதம் செய்வதை தான் குறிக்கிறது. இப்ப அவர்ட்ட என்ன பஞ்சாயத்து? ctj உடன் விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் ctj மார்க்கறிஞர்கள் இருக்க வேண்டும், ஆய்வாளர்கள் இருக்க வேண்டும், உசூலுல் ஹதீஸ் தெரிய வேண்டும், உலூமுல் ஹதீஸ் தெரிய வேண்டும், தஃசீர் தெரிய வேண்டும், தஜ்வீத் தெரிய வேண்டும், மஹ்ரஜ் வெளிப்பட வேண்டும், அவர்களுடைய திலாவத்துகள் தர்த்தீலாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு ஹதீஸ் கலையில பாரிய ஒரு நான் இஸ்திலாக இருக்க வேண்டும். நம்ம வார்த்தையை சொன்னெல்லாம் பயந்துட்டோம் நாங்க. இதெல்லாம் இருந்தா தான் இவங்களோட விவாதம் பண்ணணும் என்று சொல்றீங்களே, நாங்க உங்களுக்கு சொல்கிறோம், சவால் விடுகிறோம். ஒருவருடன் விவாதம் செய்வதாக இருந்தால் இந்த விஷயங்களில் அவர் தகுதி பெற்றவராக இருந்தால், தேர்ச்சி பெற்றவராக இருந்தால் மாத்திரம்தான் அவருடன் விவாதம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அதை நாங்கள் மறுக்கிறோம், அது தவறான கருத்து என்று சொல்கிறோம். இப்ப நம்முடைய விவாத தலைப்பாக எது மாறுது? ஒருவர் விவாதம் செய்வதற்கு தகுதியானவரா இல்லையா என்பதை எதை வைத்து தீர்மானிக்க வேண்டும் என்பது நம்முடைய விவாத தலைப்பாக மாறிவிடுகிறது. இப்ப நீங்க வரணும் இந்த விவாதத்துக்கு.
சொல்றாரு, அதாவது அரபி மொழி வந்து தெரிஞ்சாதான் வாதம் பண்ணுவதாக இருந்தால் நபிமார்கள் என்ன பண்ணாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த மக்கள் சொல்கிறாங்க, யா நூஹ் கத் ஜாதல்தனா ஃபஅக்ஸர்த ஜிதாலனா, நூஹை எங்கள்கிட்ட அதிகமாக வாதம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி காஃபிர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னாங்களாம். அப்போ காஃபிர்கள்ட்ட வந்து வாதம் பண்ணாங்கன்னா அரபி மொழி அவங்களுக்கு தெரியுமா, தஃசீர் தெரியுமா, உசுல் ஹதீஸ் ஹதீஸ் கலை தெரியுமா என்றெல்லாம் அவர் கேட்குறார். அதே போல் வந்து இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து வாதம் பண்ணாங்க காஃபிர்கள்ட்ட. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காஃபிர்கள்ட்ட தான் வாதம் பண்ண சொல்கிறான். அப்போ அவங்கள்ட்ட போய் வந்து அரபி மொழி வந்து தெரியுமான்னு கேட்டால் அவன் வந்து அதை வந்து கேலி குத்தாக ஒரு பார்க்க மாட்டானா என்று அவர் கேட்குறார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ எப்படி வந்து நீங்கள் என்ன செய்வீங்க, அரபி காஃபிர்கள்ட்ட போய் வாதம் பண்ணுவீங்க?
காபிர்கள்ட்ட போய் வாதம் பண்ணுவதாக இருந்தால் அரபி மொழி படிச்சுட்டு வான்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி தான் இதுவும் சொல்லி காபிர்கள்ட்ட வாதம் பண்ணக்கூடியதையும் துறை சார்ந்து குறிப்பிட்ட ஒரு ஹதீஸு லைஃபா சஹியா இவங்க சொல்கிற மாதிரி அர்த்தம் அங்கே இருக்குதா இல்லையா, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், அந்த அறிவிப்பாளர் வந்து பொய்யரா இல்லையா, அது பற்றியான விஷயம் என்ன, ஹதீஸ் கலையுடைய சட்டம் என்ன என்று இதையும் ரெண்டு ஒன்றா. அப்போ ரெண்டையுமே இவங்க வந்து என்னென்னா அரபி மொழி படித்து அதில் பாண்டித்துவம் பெறுவதற்கு தயாரில்லை, அதில் வந்து தயாரில்லை. அதை நான் பின்னால் விளக்கப்படுத்துகிறேன். இப்போ என்ன பண்ணுறாங்க, காஃபிர்கள்ட்ட அல்லாஹ் பற்றி தான் நம்ம பேசுவோம். காஃபிர்கள்ட்ட பேசக்கூடியது அல்லாஹ் பற்றி பேசுவோம். அல்லாஹ் பற்றி பேசக்கூடியதற்கு அரபி மொழி தேவையில்லை. அடிப்படையான சில இறைவனுக்குரிய இலக்கணங்களை சொல்லி இதுதான் இப்போ இறைவன் சொன்னால் இலகுவாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. அவங்கள்ட்ட வந்து இறைவன் விஷயத்தில் அவங்கள்ட்ட வந்து சத்தியம் கிடையாது, அவங்களுக்கு ஒரு கொள்கையோ கோட்பாடோ முறையான தத்துவமே கிடையாது. அப்போ இறைவனை பற்றி காஃபிர்கள்ட்ட நபிமார்கள் என்ன பண்ணாங்க, அனி அபுதுல்லா அஜ்தனிபு தாகுத். அல்லாஹ் சொல்கிறான், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நான் நபியை அனுப்பணும். அவங்க என்ன பண்ணாங்க, அனி அபுதுல்லா அஜ்தனிபு தாகுத், அல்லாஹ்வை வந்து வணங்குங்கள், அல்லாஹ் அல்லாம வணங்கப்படக்கூடிய அனைத்தையும் தவிந்து கொள்ளுங்கள் என்று தான் சொன்னாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ வந்து நபிமார்கள் செய்த எல்லா அழைப்பும் எப்படி இருந்தது, அல்லாஹ் பற்றி சொன்னாங்க. அல்லாஹ்னா இப்படி தான் இருப்பான், அவன் தான் உண்மையான அல்லாஹ்னு சொல்லி அல்லாஹ் பற்றி சொல்வதற்கு அரபி மொழி தேவையில்லை. அப்போ அதுவும் அல்லாஹ் காபிர்கள்ட்ட நம்ம பொதுவாக அல்லாஹ் பற்றி பேசுவதற்கு அரபி மொழி ஞானம் தேவையில்லை, குறித்த துறையுடைய அறிவு தேவையில்லை. இதுவும் இவர்கள்ட்ட வந்து ஹதீஸ் வந்து மறுக்கிறாங்க. இவங்கள்ட்ட ஹதீஸ் கலையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த ஹதீஸ் எப்படிப்பட்டது, நீங்கள் வைக்கக்கூடிய வாதம் வந்து அந்த அர்த்தம் வந்து சரியானதா பிழையானதா, இந்த வசனத்தை நீங்கள் வந்து மாற்றி சொல்கிறீங்களே, இதுக்கான உண்மையான காரணம் என்ன, இந்த வசனத்தில் வரக்கூடிய வாசகத்தை விளங்குவதற்கு இன்னொரு வசனம் உதாரணமாக சொல்ல வேண்டி வரும். அப்போ இந்த குறிப்பிட்ட துறை சார்ந்து நம்ம பேசக்கூடியது இதரும் அதுவும் ஒன்றா, அப்போ இரண்டையும் ஒன்றா ஆக்குறாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு இவங்க வந்து அடிப்படை புரியாமல் பேசுகிறாங்கன்னு பாருங்க. எனவே தான் என்ன சொல்கிறார் முபாரிஸ் தாஜ் சாதி வந்துட்டு, இவங்கள்ட்ட பேசி பிரயோஜனம் இல்லைங்கிறார், தேவையில்லாமல் நேரம் தான் வீணுன்னு சொல்கிறார். எதுவுமே தெரியாது என்கிட்ட வந்து நீ பேசு, எதுவும் எனக்கு வந்து மார்க் அது சம்மந்தமாக நான் படிக்க மாட்டேன், பேசிக்கான விஷயத்தை நான் படிச்சிருக்க மாட்டேன், அதனுடைய இதை ஒரு விஷயத்தை வந்து ரெண்டு பேர் கரைச்சி குடிச்சிருந்தா தான் அதில் வாதம் பண்ண முடியும். ஒரு டாக்டர் இருக்கிறாருங்க, டாக்டர் மருத்துவம் படிச்சிருக்கிறாருங்க, அவர் வந்து வாதத்துக்கு கூப்பிட்றாருங்க, இந்த மருத்துவம் சரி இப்படித்தான் அதை செய்யணும் என்று கூப்பிட்றாரு. அப்போ ஒரு மருத்துவமே படிக்காத ஒரு நபர் வந்து வாதத்துக்கு போறாருன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த வாதத்தை நீங்கள் சரி காண்பீர்களா? அவர் என்னங்க, அவர் மனுஷன் தானங்க, அவருக்கு புரியதானே செய்யும், அவருக்கு தமிழ் பேசிக்க தெரியுமா இல்லையா, அவருக்கு தமிழில் சொல்லி புரிய வைங்க. இவர் வந்து படிக்காட்டியும் பரவாயில்லை, அந்த மருத்துவம் படிக்காட்டியும் பரவாயில்லைன்னு சொல்லுவீங்களா? அல்லது வந்து இவர் மருத்துவர் தான் மருத்துவர்கிட்ட பேசணும், எதுவுமே படிக்காமல் துறை சார்ந்த அனுபவம் இல்லை எப்படி நீங்கள் பேசுவீங்கன்னு சொல்லுவீங்களா? அப்போ எப்படி வந்து மக்களை வந்து மடையராக்குறீங்க?
இதையும் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி இதை பெருமிதமாக கொள்ளக்கூடிய மக்களை பார்க்கும்பொழுது மிக வருத்தமாக இருக்குது. இப்போ அரபி மொழி நாணம் இல்லாமல் எப்படிங்க பேச முடியும்? அரபி மொழி அரபியில் மட்டும்தான் அந்த இலக்கணம் இருக்கா? அரபியில் மட்டும்தான் இலக்கணத்தை வச்சு விஷயத்தை விளங்க முடியும்னு அவசியம் இருக்கா? அதில் மட்டும் இல்லை, எல்லா மொழிகள்லையும் இலக்கணம் என்பது உண்டு. நம்ம தமிழ் பேசுகிறோமா இல்லையே, எத்தனையோ பிழையான விஷயங்களை பேசிக்கொண்டு வருவோம். அந்த துறை சார்ந்து இலக்கணம் சார்ந்து படித்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, இதில் வந்து இது தவறு, இந்த இலக்கணப்படி தவறுன்ட்டு நிறைய திருத்தி கொடுக்குறாங்க. எத்தனையோ நாங்கள் பார்க்குறோமா இல்லையா, எவ்வளவோ வீடியோஸ் பார்த்துருப்போம். அந்த போர்டில் வந்து எழுதி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இதில் அந்த எழுத்து பிழை இருக்கிறது, இது இலக்கணப்படி இந்த எழுத்து வராது, இது வேற பொருள் குறிக்கும், இந்த சின்ன புள்ளி மாறினா இந்த பொருள் மாறும் என்று இலக்கணம் வந்து எல்லா மொழியிலையும் உண்டு. அப்போ எல்லா மொழியிலையும் இலக்கணம் இருக்குது என்று வெளிப்படையாக இருந்தாலும் யதார்த்தமாக இருந்தாலும் அதையெல்லாம் மறுத்துட்டு அதையெல்லாம் மறைச்சிட்டு இந்த ஒரு பேச்சு திறமையில் வந்து என்ன பண்ணுறாங்க, எங்கள்கிட்ட வாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்கன்னா அப்போ எப்படிப்பட்ட அடிப்படை புரியாத மக்களாக இவங்க இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட வாதம் பண்ணி எதை நம்ம காண போகிறோம்? எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க பாருங்க, இவங்கள்ட்ட வந்து இருக்கக்கூடியது வந்து நாவாற்றல் மட்டும்தான், அதை தவிர்த்து எதுவுமே கிடையாது. அதை நிரூபிக்கலாம். இவங்க வந்து அதாவது முபாரிஸ் தாஜித் நசாதிட்ட வந்து பேச வந்தாங்கன்னா மூக்குடைந்து செல்வார்கள். இது நான் சும்மா சொல்லலை, அந்த துறை சார்ந்து அதில் கொஞ்சம் நாங்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் படித்ததுனால அவருடைய முக்கியத்துவம் தெரிந்ததுனால நம்ம சொல்கிறோம். நம்ம பெரிய அறிஞர்லாம் கிடையாது, யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. துறை சார்ந்து படிக்காமல் பேச முடியாது என்று அந்த அறிவை கூட ஒரு நபருக்கு வந்து அது யதார்த்தத்தை கூட புரிந்து கொள்ள முடியலைன்னு சொன்னால் இது மிக கவலைக்கிடமான விஷயம். சரியா? அது எல்லாம் நாங்கள் இப்போ என்ன தெரிந்து கொள்ள மாட்டோம். ஆனால் நாங்கள் என்ன செய்வோம், வாதத்துக்கு கூப்பிடுவோம், எங்கிட்ட வந்து வாதம் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்றாருன்னா யார்கிட்ட தற்பெருமை இருக்குது? முறையாக படிச்சுட்டு வாங்க, அல்லது படித்தவங்க வாங்க, முறையாக படிச்சுட்டு வாங்க, படித்தவங்க வாங்கன்னு சொன்னால் இது வந்து தற்பெருமையா? நான் படிக்கலாம் மாட்டோம், அதெல்லாம் தேவையில்லை, அந்த துறை சார்ந்த அறிவுலாம் தேவையில்லை, எங்கள்கிட்ட வாதத்துக்கு வாங்க, நான் எல்லாத்தையும் நாங்கள் வாதத்தில் வாத திறமையால் நாங்கள் வந்து பேசிடுவோம்னு சொல்லி வாதத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா யார் தற்பெருமையில் இருக்கிறாங்க? மக்கள் சிந்திங்க, மக்கள் சிந்திக்க வேண்டும். அப்போ அரபி மொழியே தேவையில்லைன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, அரபி மொழி படித்தா உண்மையான விஷயங்கள் என்னென்ன இருக்குது என்பதை தெரிந்து கொண்டு இவங்க விளக்கத்தை எல்லாம் மக்கள் ஒதுக்கிடுவாங்க. எனவே தான் என்ன பண்ணுறாங்க, இவ்வளவு யதார்த்தமாக இருந்தும் அரபி மொழி ஞானம் தேவையில்லை என்று சொல்கிறாங்கன்னா எவ்வளவு வேடிக்கையாக இருக்குது. நீங்கள் தர்ஜுமா பண்ணுறீங்க குர்ஆனுக்கு, இந்த தர்ஜுமா வந்து நீங்களே சொல்லுவீங்களா, இது முழுக்க முழுக்க குர்ஆனுடைய ஒரு விஷயத்தை கூட விடுபடாமல் முழுமையான அர்த்தத்தை சொல்லப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்டது, முழுமையாக அர்த்தத்தை எல்லாம் வைத்து தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்களா? என்ன சொல்லுவாங்க? கருத்தர்த்தம் தான் சொல்லுவாங்க. இது கருத்தர்த்தம் தான், இதை புரிவதற்கு தஃசீர் சில நேரங்களில் தேவைப்படும் என்று சொல்லுவோமா இல்லையா? நீங்கள் அப்படி சொல்ல முடியுமா உங்களால்? அப்போ எதை வச்சு நீங்கள் வந்து அரபி மொழி வந்து தேவையில்லை, மார்க்கத்தை எல்லாரும் தமிழ் மொழிபெயர்ப்பை வச்சு படிச்சுக்கலாம்னு சொல்கிறீங்க? அப்படி படித்தா என்ன ஆகும்? எவ்வளோ பிரச்சனை வரும்? இதே பிஜே வந்து இந்த அரபி மொழியை பற்றி எவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. இதே பிஜே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாட்ட ஒரு சமுதாயத்தில் கோவிச்சுட்டு போகும்போது அல்ல நக்திர் அலை, அல்லாஹ் என் மீது சக்தி பெற மாட்டான் என்று கருதி கொண்டு போனாங்கன்னு தவறாக அர்த்தம் வச்சார். எவ்வளோ பெரிய ஒரு மோசமான விஷயம்னு பாருங்க. அதாவது அல்லாஹ் என்னை நெருக்கடிக்குள்ள ஆக்க மாட்டான், அந்த எகதுரு கதர எகதுருன்ற வார்த்தை வந்து நெருக்கடி ஆக்குதுன்னு அர்த்தம் இருக்குது. இவங்க என்ன பண்ணாங்க, சக்தி பெறுதல்னு அர்த்தம் இருக்குது, சக்தி பெற மாட்டான், அல்லாஹ் என் மேலே சக்தி பெற மாட்டான்னு அர்த்தம் வச்சாங்க. ஆனால் அங்கே என்ன மொழிபெயர்ப்பு இருக்கிறது? அங்கே வந்து தமிழ் எல்லா இதுக்கு முன்னால் செய்யப்பட்ட எல்லா மொழிபெயர்ப்புலையும் அல்லாஹ் வந்து என்னை நெருக்கடிக்கு உள்ளாக்க மாட்டான், என்னை வந்து அல்லாஹ் துன்ப நோவினை செய்ய மாட்டான், என் மீது கோபித்துக் கொள்ள மாட்டான்னு கருதி கொண்டு தான் அவங்க போனாங்க நல்லா சொல்கிறான். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ் என் மீது சக்தி பெற மாட்டான்னு அர்த்தம் வைக்கிறான். அப்போ இப்படியெல்லாம் அரபி மொழி தேவையில்லாமல் யூனுஸ் நபி வந்து ஒரு ஷிர்கான வாசகத்தை சொன்னதை போல மொழிபெயர்த்து விட்டு அதையெல்லாம் வந்து சரிகடை கட்டி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கிறாங்கன்னு யோசித்துக் கொள்ளுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அதாவது அரபி மொழியை வந்து முக்கியத்துவம் இல்லைன்னா அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்க தேவையில்லை. அல்லாஹ் என்ன சொல்கிறான், 12ஆம் அத்தியாயம் 2ஆம் வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன அன்சன்னாஹு குர்ஆனன் அரபியன் லஅல்லகும் தாக்கிலூன், இந்த குர்ஆனை நாம் அரபி மொழியில் இறக்கினோம் என்றான் அல்லாஹ். அரபி மொழியே இங்கே தேவையில்லை, நமக்கு விஷயம்தான் தேவைன்னு சொன்னால் அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கணும்னு மட்டும் தான் சொல்லியிருக்கணும். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அரபி மொழியில் இறக்கணும்னு அல்லாஹ் சொல்கிறான். எதற்காக? லஅல்லகும் தாக்கிலூன், நீங்கள் சிந்தித்து உணர்வதற்காக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அரபி மொழி இல்லாமல் சிந்திக்கவே முடியாதான்னு கேள்வி வரும். அது அங்கே நம்ம சொல்லலை. பொதுவான விஷயங்கள், பொதுவான கருத்துக்கள், எப்படி காஃபிர்கிட்ட போய் பொதுவான அல்லாஹ் பற்றி, மறுமையை பற்றி, இன்னும் பொதுவான விஷயங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுவெல்லாம் சொல்லி நம்ம யதார்த்தம் எல்லாரும் புரிய முடியுமோ, எல்லாரும் புரிய முடியுமான விஷயத்தை அல்லாஹ் வந்து சிந்திக்க சொல்கிறான். அதையும் நாங்கள் புரிய முடியாதுன்னு சொல்லலை. ஆனால் துறை சார்ந்து சில நேரங்களில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், தெரிந்தவர்கள் அவங்கள்ட்ட தெரியாதவங்க போய் கேளுங்கன்னு சொல்கிறான். அப்படின்னா சில விஷயங்கள் தெரியாமல் இருக்குன்ற வசனமே சொல்லுது குர்ஆன்ல. அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா, ஃபஸ் அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமுன், அறியாதவர்கள் அறிந்த மக்கள்கிட்ட கேளுங்க நல்லா சொல்கிறான். அதே போல் வந்து அல்லாஹ் திரும்ப சொல்கிறான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவங்களுக்கு வந்து அல்லாஹ் என்ன பண்ணான், அந்தஸ்தை உயர்த்திருக்கிறேன்னு சொல்கிறான். அப்போ எல்லாத்துக்கும் கல்வி ஞானம், எல்லாருமே இலகுவாக படித்து எல்லாத்தையும் விளங்கி விடுவாங்கன்னா அப்போ ஏன் அல்லாஹ் கல்வி ஞானத்தை வந்து உயர்த்ததாக சொல்லணும்? தெரியாதவங்க வந்து தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேளுங்கன்னே அல்லாஹ் சொல்லணும். இப்போ நிறைய வசனத்தை நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி எல்லாம் மார்க் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கு. பல்ஹு ஆயாத்துன் பையினாத்துன் ஃபி சுதூரில் லதீன ஊத்துல் இல்ம், இந்த வசனம் என்பது கல்வி உடைய மக்களுடைய உள்ளத்தில் பாதுகாக்கப்பட்டதுங்கிறான். கல்வியுடைய மக்களுடைய உள்ளத்தில் சுதூர் இல்லதீன ஊத்துல் இல்ம், கல்வி உடைய மக்கள் உள்ளத்தில் என்ன அல்லாஹ் ஏன் சொல்கிறான்? அப்போ கல்வி ஞானம் என்பது உண்டு, தேவை என்பது எல்லாரும் உலகம் ஏற்றுக்கொண்ட விஷயம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வாத திறமையின் மூலமாக அரபி மொழியை தேவலன்னு பேசுகிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து மக்களை வந்து மடையர்களாக ஆக்குறாங்கன்னு மக்கள் புரிந்து கொள்ளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே போல தான் அல்லாஹ் வந்து காஃபிரை சொல்லும் பொழுதும், காஃபிர்கள்ட்ட அல்லாஹ் நபிமாரை அனுப்பும் பொழுதும் மொழி தெரியாமல் அனுப்பலை. இவர் என்ன சொல்ல வராரு, மொழி ஞானம் வேணுமா கேட்குறாரா இல்லையா? மொழி தெரியாமல், அடிப்படை மொழி தெரியாமல் அல்லாஹ் அனுப்பலை. அல்லாஹ் அந்தந்த மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மொழியில தான் அல்லாஹ் அனுப்புனான்.
அந்த துறை என் மொழியில் உள்ளது எனக்கு முக்கால்வாசி புரியும். சில விஷயங்கள் எனக்கு ஆய்வு செய்வதாக இருந்தால் நான் அரபி இலக்கணத்தை படிக்கணும். பொதுவான விஷயங்கள் என் மொழியில் பேசப்பட்டால் எனக்கு தெரியும். அது மாதிரி எல்லா நபிமாரும் போனது எதில் அந்தந்த நபி மக்களுடைய தெரிந்த மொழியில தான் அல்லாஹ் அனுப்புகிறான். அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் பாருங்க. அதை என்ன பண்ணுறாங்க, மறைச்சிட்டு பேசுகிறார். 14ஆம் அத்தியாயம் 4ஆம் வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வலக்கத் அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி லியுபையின லஹும். அதாவது எல்லா நபிமாரையும் நான் என்ன பண்ணோம்னா அவர்களுடைய அந்த மொழி சார்ந்து அந்த மொழி சார்ந்த மக்கள்கிட்ட தான் நம்ம அனுப்பணும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த அந்த மக்களுக்கு அந்தந்த மொழி பேசக்கூடிய தூதர்களை தான் நம்ம அனுப்பினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதுக்காக? லியுபையின லஹும், அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக நல்லா சொல்கிறான். அப்போ வந்து மொழி ஞானம் என்பது வேணும் என்று இந்த வசனம் சொல்லுதா, இல்லை மொழியே தேவையில்லை, ஒரு துறை சார்ந்து படிக்காமல் நீங்கள் வந்து மார்க்கத்தை அணுகி கொள்ளலாம் என்று எந்த வசனம் இருக்கிறது, எந்த ஹதீஸ் இருக்கிறது? இப்போ என்ன பண்ணுறாரு கடைசியாக ஒரு அதாவது நீங்கள் வந்து இந்த மார்க்கத்தை வந்து அரபி மொழி முக்கியமான துறை சார்ந்த விஷயங்கள் அடிப்படையான விஷயங்கள் தெரியாமல் வந்து வாதம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அது எப்படி வந்து அதெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் மார்க்கம் விளங்கும். அப்போ அதுக்கு ஒரு வாதம் வச்சுக்கிடலாம். எதுக்கு வாதம் வைக்கணுமா? அதாவது உங்களை வந்து கூப்பிட்றாருல, இந்தந்த விஷயத்தை படித்திருந்தா தான் வாதம் பண்ண முடியும்னு சொல்கிறாரா இல்லையா? இந்த யதார்த்தத்தை புரியாமல், இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் என்ன பண்ணுறாரு, அதுக்கு ஒரு வாதம் பண்ணலான்னு கூப்பிட்றாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்க தன்னுடைய நாவாற்றலை மாத்திரம் நம்பிக்கொண்டு மக்களை மடையராக்குறாங்க. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க, இப்படியே நடக்கும் என்று அல்லாஹ் வஹி மூலியமா அறிவிச்சிட்டார். ரசூலுல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, இப்னு ஹிப்பான்ல வரக்கூடிய தெளிவான ஒரு ஹதீஸ், முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னி மா அஹ்வஃப அலைக்கும் ஜிதாருல் முனாஃபிக்கு அலீமில் லிசான். நான் உங்களிடம் மிக பயப்படக்கூடிய ஒன்று என்னன்னு சொன்னா, யார் வந்து நீங்க நாவாண்மை கொண்ட நாவாற்றல் பேச்சாற்றல் கொண்ட மக்களோடு நீங்கள் தர்க்கம் செய்வதைத்தான் நான் அதிகமாக பயப்படுறேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படிப்பட்ட வாசனை பாருங்க. இது இவங்களுக்கு பொருத்தி பாருங்க, பொருத்தமாக இருக்கும். அரபி படிக்க மாட்டோம், துறை சார்ந்து எதையும் படிக்க மாட்டோம், நாங்கள் என்ன செய்வோம், எதையுமே படிக்க மாட்டோம். ஆனால் வந்து என்னது, நீங்கள் எங்கள்கிட்ட வாதம் பண்ணணும், எங்கள்கிட்ட இருக்கக்கூடியது என்ன, வெறும் இந்த பேச்சு திறமை மட்டும்தான். அதை அங்கே இங்கே மாற்றி கட் பண்ணி சேர்த்து அதை பூசி மூழ்கி 4 பேர் உட்காந்து கொண்டு இந்த வாதம் என்பது எந்த அடிப்படையில் வாதம் என்பது உண்மையானது, அதுக்கு ஹதீஸ் வந்து வாதத்தை வந்து வரவேற்கிறதா மார்க்கம் இல்லையா, அல்லாஹ் வந்து வாதம் பண்ணுங்கன்னு சொல்றது யார்கிட்ட பண்ண சொன்னால் அது என்ன என்பதை பற்றி நம்ம வீடியோ பேசியிருக்கிறோம், அதை நிச்சயம் கண்டிப்பாக பாருங்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட மக்கள் எந்த நாணமும் இல்லாமல் எங்கள்கிட்ட வாதம் பண்ணுங்க, எங்கள் நாவாற்றல் மட்டும் எங்கள்கிட்ட இருக்குது, அந்த மேலோட்டமாக சில விஷயத்தை படித்துக்கொண்டு அந்த பேச்சு திறமையின் மூலமாக மக்கள் நாங்கள் வாதத்துக்கு கூப்பிட்றோம் வாங்க, நாங்கள் எதையும் படிக்க மாட்டோம், எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா, எங்கள்கிட்ட வாதம் பண்ணி நீங்கள் செய்யுங்க பார்க்கலான்னு கூப்பிட்றாங்கன்னா, அப்போ எந்த அளவுக்கு நாவாற்றலை கொண்டு மாத்திரம் இவர்கள் தங்களை வந்து பெரிய ஒரு அறிஞராக எங்களால் ஜெயித்து விட முடியும் என்று கருதுறாங்கன்னா, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் நாவாண்மை கொண்ட மக்களோடு நீங்கள் தர்க்கம் புரிவதை நான் பயப்படுறேன்னு சொன்னாங்க. ஏன்னா அவனுக்கு மார்க்க விஷயம் தெரியாது. ஒன்று நம்ம யதார்த்தமாக இந்த ஹதீஸை மறுக்கிறப்பா, இந்த ஹதீஸை வந்து இதுக்கு முரணா இருக்குன்னு சொன்னோம்னா அதையும் மறுத்துருவாங்க. அப்போ தேவையில்லாமல் இவங்கள்ட்ட வாதம் பண்ணி ஹதீஸ் மறுப்பு தான் அதிகமாகுமே தவிர இவங்கள்ட்ட வந்து இது போன்ற பொதுமக்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய வாதம் என்பது எந்த பிரயோஜனம் தராது. வாதம் எப்படி இருக்கணும்? அறிஞர்கள் அறிஞர்கள்ட்ட பேசணும். அறிஞர்களாக இருந்தால் நீங்கள் வாங்க, உங்களுக்கு வாதம் உங்களுக்கு சத்தியம் விளங்கணுமா நீங்கள் வாங்க, வந்து மக்கள்கிட்ட வந்து அறிஞர்கள்ட்ட வந்து பேசுங்க. பொதுமக்களை வச்சு என்ன நீங்கள் செய்ய போறீங்க? பொதுமக்களை வைத்து பேசுவது எந்த பிரயோஜனமும் கிடையாது. தான் மக்களுக்கு மத்தியில் யார் சத்தியத்தை உறக்க சொன்னாலும், யார் தன் மக்களுக்கு மத்தியில் தன்னுடைய இந்த இமேஜை விட்டு கொடுத்து யார் என்ன செய்ய மாட்டாங்க, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ இப்படியான வாத அழைப்பு என்பது தேவையற்ற அர்த்தமற்ற ஒன்று. வாதத்தை பண்ணக்கூடியது அறிஞர்கள் அறிஞர்கள்ட்ட வந்து பண்ணுங்க. அப்படி முறையான அந்த கலந்துரையாடல் மார்க்கம் அனுமதிக்கிறது. எனவே வந்து மார்க்கத்தை வந்து கேலிக்குத்தா ஆக்காம அரபி மொழி தேவையில்லைன்னு சொல்லி மக்களுக்கு திறந்து விட்டு மக்கள் தாந்தோணித்தனமாக ஹதீஸ மார்க்கத்தை தப்பு தவறமாக விளங்கி மக்கள் தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா அதற்கு எல்லாத்துக்கும் பொறுப்பு உங்களை போன்ற வழிகெடுக்கக்கூடிய அறிஞர்கள் தான். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொன்னாங்க, இன்னி அகாஃப அல உம்மத்தி அல இம்மத்தல் முதல்லின், அதாவது வழிகெடுக்கக்கூடிய அறிஞர்களை தான் நான் அதிகமாக பயப்படுறேன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. எனவே அப்படிப்பட்ட மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய மக்கள் அல்லாஹ் பயந்து கொண்டு யதார்த்தத்தை மக்களுக்கு சொல்லுங்க. இது மாதிரி வந்து வாத திறமையின் மூலமாக எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம்னு சொல்லி மக்களை வந்து வழிகெடுக்காதீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை முறையாக சொல்வதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.